அது? காரகண்ணங்களா? அதிகமாக போட்டிருக்கீங்களே, ஒன்றும் புரியலையே. ஆமாம், மாட்டு தாவணி தான். டேடிமா ஏமா இந்த ஏன்னு ஏன்னு ஃபீலிங்கு புரியல டாடி. ஓ தானிக்கா? அகில் அகில் நாங்களே பதில் சொல்லவே இல்லை. நீங்க என்ன சொல்லல பதில்? Thank you like போட்டதுக்கு. பிரியாவை காணுமா? மோகன் கிட்ட பேசல, சொல்லுங்க மோகன். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக்கே போட மாட்டீங்க பாருங்க. கையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்றீங்க? லைக்கை போடுங்க. ஏகே ஹாய். நிலாப்பா என்னோட பேரு. ஐயப்பன் ஹாய். நீங்க மேலூர், சரிப்பா. எஸ் நிலா மாம்ச அது இருக்கும். ஆனா பிரியாவை காணோம், ஃபீல் பண்றீங்க. டேடிமா இந்த மகேந்திரன் போடுற கவிதையை பார்த்துக்க. பாட்டு பாடவா? கனவே உனை வந்து சேர, அதுக்கு மேல நான் பாட மாட்டேனே. நீங்கெல்லாம் புடிச்சுக்கங்க ஒரு சாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு மோகன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஏய் ஏய் பட்டு, நீ என்ன இங்க எடுத்து ஒளிச்சு வைக்கிறியா? எடுத்துட்டு போ, எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வைப்ப. டேடிமா இந்த இதெல்லாம் கடிச்சு போடுறம்மா. அதை பாரு, இங்க போய் இதை கடிச்சு போடுறாங்க, இங்க பாரு. இது வேணாவா? அப்புறம் அதை கடிச்சு போட்டுருவாங்க அவங்க.
மாம்சே. ஐயோ டாடி, எவனோ நல்லா கலாய்க்கிறான் டாடி நம்மள. ஐயோ, யாரெல்லாம் இதுக்கு கமெண்ட்ல கழுவி ஊத்த போறாங்களோ? அகில் பாத்தியா? கண்டிப்பா பாத்திருப்ப. பூட்டுக்கு தேவை சாவி, லைஃப்க்கு தேவை இந்த சினி. ஐயோ ஐயோ, கவிதை கவிதை. இனிய இரவு வணக்கம் பிரதர். ஃபேக் ஐடியா தான் பிரதர் வராங்க, என்ன பண்ண சொல்றீங்க? நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? தங்கசாமி நல்லா இருக்கீங்களா? ஆமா வேலன், தூக்கம் வந்துடுது, உட்கார முடியல. பேசிட்டே இருக்கும்போது கட் பண்ணிட்டு பாதியிலே போற மாதிரி இருக்கு. அதான். காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப அடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா. இதுக்கு மேல பாடக்கூடாதுமா. ஐயோ ஐயோ, ஜிபே ஜீரோ பேலன்ஸ்ல உட்காந்துருக்கு. நான் எங்க.